தருமங்களானதொரு பலகைகள் சேர்த்து தத்துவம் ஆனதொரு பாய்மரம் நட்டு, தருமங்களானதொரு பலகைகள் சேர்த்து தத்துவம் ஆனதொரு பாய்மரம் நட்டு, நான்கு வேதங்களும் நங்கூரமாக நலமுள்ள திருமந்திர கொடி தன்னை நட்டு, நான்கு வேதங்களும் நங்கூரமாக நலமுள்ள திருமந்திர கொடி தன்னை நட்டு, 64 கலையாணியாய் தைத்து ஆகம புராணம் எனும் கயிறினால் கட்டி.
Chennai யை அடுத்த ஆவடிக்கு அருகில் உள்ளது Paruthipattu என்கிற கிராமம். இங்கு சுமார் 600 வருடம் மிக பழமை வாய்ந்த ஸ்ரீ வேங்கட வரத Perumal கோவில் உள்ளது. இவ்வாலயத்தில் கடந்த 4ஆம் தேதி அன்று காலை பெருந்தேவி நாயிகா சமேத வேங்கடவரதருக்கு Thirukalyanam என்கிற பத்திரிகை வந்ததும் தரிசனம் நேயர்களுக்காக திருக்கல்யாணத்தை படமெடுக்க ஸ்ரீ வேங்கட வரத Perumal கோயிலுக்கு சென்றோம். Paruthipattu கிராமத்தில் அக்ரஹார வீதியின் கடைசியில் ஆலயம் அமையப்பெற்றிருந்தது. ஆலயத்தின் பின்புறத்தில் நாங்கள் வாகனத்தை நிறுத்திவிட்டு ஆலயத்திற்குள் நுழைந்தோம்.
இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமானது என்னன்னாக்கா வெங்கடவரதர், அதாவது திருமலையில் இருக்க வெங்கடேசனும் காஞ்சிபுரத்தில் இருக்க வரதராஜனும் ஒன்றா சேர்ந்தது தான் இங்கே. அதனால் வேங்கடவரதர்னு பேர். தாயார் பெருந்தேவி தாயார். அதனால் எங்கே என்ன வேண்டின்றாலும் இம்மீடியட்டாக நல்லபடியாக நடக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணுறவா ரெண்டு பேருமே.
திருக்கல்யாணத்தை முன்னிட்டு அப்பகுதி பக்தர்கள் அனைவரும் தங்கள் வீட்டில் நிகழும் ஒரு வைபவத்தைப் போல வேங்கடவரதரின் திருக்கல்யாணத்தை காண குடும்பத்தினருடன் வந்திருந்தனர். ஆலயம் குறித்திருந்த சரியான நேரத்தில் மேளதாள இசையுடன் திருக்கல்யாண வைபவமானது சிறப்பாக நடைபெற ஆரம்பித்தது.
ஆலயத்தின் நீண்ட பிரகாரத்தில் அலங்கரிக்கப்பட்ட காட்சியுடன் வேங்கடவரதர் மணமகனாக திருக்கல்யாணத்திற்கு தயாராக இருந்தார். அவருக்கு எதிர்ப்புறத்தில் கருணை பொங்கும் புன்சிரிப்பு முகத்தில் அரும்பி இருக்க தாயார் பெருந்தேவி நாயிகா மணப்பெண் கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். திருமணத்தின் முதல் நிகழ்வாக மாலை மாற்றும் வைபவம் நடைபெற்றது. பெருந்தேவி நாயிகா தாயாரின் கழுத்தில் இருந்த மாலையை பட்டர் ஒருவர் தனது தலையில் சுமந்தபடி இசைக்கேற்றபடி நடனமாடிக்கொண்டு வரதருக்கு சாற்ற, மற்றொரு பட்டர் வரதரின் கழுத்தில் இருந்த மாலையை இதேபோல் நடனமாடி வந்து தாயாருக்கு சாற்றினார். இப்படி மாறி மாறி மாலை மாற்றும் இந்நிகழ்வானது நடைபெற்றது.
லைன்ல போட்டு வச்சாச்சு. அப்பா இருக்கு.
அடுத்ததாக வரதரும் தாயாரும் பூப்பந்து விளையாடும் நிகழ்வும் நடைபெற்றது. பூப்பந்து விளையாடல் முடிந்ததும் ஊஞ்சல் வைபவம் நடைபெற்றது.
வரதரும் பெருந்தேவியும் ஒன்றாக ஊஞ்சலில் ஆடி பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இந்த நிகழ்வை காண கண் கோடி வேண்டும் என்பது போல ஒவ்வொரு பக்தர்களின் முகத்திலும் அளப்பரிய மகிழ்ச்சியை பார்க்க முடிந்தது. ஊஞ்சல் வைபவத்தில் இருக்கும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் கண் திருஷ்டி படாமல் இருக்க பச்சைப்பிடி சுற்றுதலும் நடந்தது. சில பெண்கள் ஊஞ்சல் பாடலையும் பாடினர்.
அணி கூறுகை மாறன் அதற்கதிகாரி 4000 என்னும் நல்லதோர் பொருளை ஞானமெனும் கப்பலில் நன்றாக ஏற்றி கப்பலில் வருகின்ற கணவான்கள் பெயரை களிப்புடனே சொல்லுகிறேன் கவனமாய் கேளீர். கப்பலில் வருகின்ற கனவான்கள் பெயரை களிப்புடனே சொல்லுகிறேன் கவனமாய் கேளீர். மன்னன் மங்கை பொய்கை பூதம் பேயாழ்வார் பார்ப்புகழும் சேரனுடன் தொண்டரடி பொடியும் பட்டர் பிரான் மகிழ் பாகவதருடனே. பார்ப்புகழும் சேரனுடன் தொண்டரடி பொடியும் பட்டர் பிரான் மகிழ் பாகவதருடனே. ஆண்டாளுடன் ரங்கமன்னாரும் ஏறி அந்தனர் கூடி ஜெய ஜெய என்று கருணை என்னும் பெரிய கடலதனை தாண்டி காதலுடன் Paruthipattu வந்ததையா கப்பல். ஏலேலோ ராமஜெயம் ஏலேலோ ஏலேலோ.
கோதை மாலை மாற்றினாள், மாலை சாற்றினாள், சீதா மாலை மாற்றினாள், கோதை மாலை மாற்றினாள், சீதா மாலை மாற்றினாள், கோதை மாலை மாற்றினாள்.
அடுத்ததாக சில சம்பிரதாயங்கள் நடந்து முடிந்து அக்னி வளர்க்கப்பட்டு கெட்டி மேளம் முழங்க பக்தர்களுடன் பக்தர்களாக 30 முக்கோடி தேவர்கள் அரூபமாய் அவ்விடத்தில் சூழ்ந்திருக்க ஸ்ரீ வேங்கட வரதருக்கும் பெருந்தேவி நாயகா தாயாருக்கும் திருமண வைபவம் இனிதே நடந்தது.
இந்த ஆலயம் குறித்து பக்தர் ஒருவர் பேசுகையில், வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரத்தை அளிக்கவல்ல பெருமை வாய்ந்தது இந்த ஆலயம் என்றார்.
நம்ம என்ன வரம் கேட்குறோமோ அதை உடனே கொடுத்துருவா. ரெட்டப்பட்ட Perumal இவர், காஞ்சிபுரம் வரதரும் இவர் தான், திருவேங்கடமுடையானும் இவர் தான். இங்கே நித்தியமாக எல்லா கைங்கரியங்களும் ரொம்ப நன்னா நடந்துன்னு வருது. உற்சவங்கள்லாம் ரொம்ப அழகாக ரொம்ப ஜம்முன்னு பண்ணின்னு இருக்கா. இங்கே பசங்க எல்லாருமே வந்துட்டு எங்களோட எல்லா வைஷ்ணவ சம்பிரதாயத்தோட எல்லா விஷயங்களையும் இது பண்ணிட்டு அனுசரிச்சுண்டு எல்லாரும் ஒத்துமையாக எல்லா நிறைய விசேஷங்களையும் உற்சவங்களையும் மென்மேலும் நிறைய பண்ணிட்டு இருக்கோம்.
திருமணம் மற்றும் பிள்ளை பேறு பெற இவ்வாலயத்திற்கு வந்து வேண்டிக் கொண்டால் அது நிச்சயம் நடக்கும் என்கிறார்கள் இங்கு வந்து குழுமியிருக்கும் பக்தர்கள்.
தாயார் வந்து ரொம்ப பிரசித்தியான தாயார். குழந்தை வரம் கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பா. திருமண வரம் கேட்டால் அதையும் கண்டிப்பாக கொடுப்பா எங்கள் தாயார். எங்கள் பெருமாளன் தாயாரும் எங்கள் ஊரை இவ்வளோ சுபீட்சமாக வச்சுருக்கிறதுக்கு எங்கள் Perumal தாயார் தான் காரணம்.
என் கஷ்டத்தை தீர்க்கிறவர் அந்த Perumal தான். என் கஷ்டம் இல்லை, எல்லாரோட கஷ்டமும்.
இந்த Paruthipattu அக்ரஹாரத்தில் எழுந்தருளிருக்கும் வெங்கடவரத பெருந்தேவி நாயகா சமேத வெங்கடவரத Perumal சுமார் 600 வருட கால பழமை வாய்ந்த கோயில். இந்த திருக்கோயிலுக்கு விசேஷம் என்னவென்றால், அகோபில மடத்தைச் சேர்ந்த 43வது பட்டம் சேனாருளாக ஐசிங்கன்னு சொல்லுவா, வீரராக வீரேந்திர மகாதேசிகன்னு அவர் அவதாரம் பண்ணப்பட்ட ஸ்தலம் இது. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம். இந்த பெருமாளுக்கு வருஷந்தோறும் பவித்ரோத்சவம், கல்யாணோத்சவம், மார்கழி மாத உற்சவம், அவதார உற்சவம் மிக சிறப்பாக உடையவர் எம்பெருமானார் சாத்துமுறை, ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சாத்துமுறை இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. இதுக்கு ஒரு பிரார்த்த ஸ்தலம். வேண்டிய வரத்தை கொடுக்கக்கூடிய வெங்கடவரத Perumal இவர்.
வாழ்வில் ஒரு முறையாவது இவ்வாலயத்திற்கு வந்து ஸ்ரீ வேங்கடவரத பெருமாளையும் பெருந்தேவி நாயகா தாயாரையும் தரிசனம் செய்து வாழ்வில் பேறு பெறுவோமாக.